எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க யூடியூப் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த காலையில் நாம் சிந்திக்க போகிறதான வேத வசனம் நீதிமொழியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நாம் வாசிக்கும் பொழுது நீதிமான் விரும்புகிற காரியம். யார் இந்த உலகத்திலே நீதிமான்? முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை அளந்து விட்டோம். ஆனால் தேவன் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே நம்மை மீட்டெடுத்து நம்மை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். தேவனுக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி ஜீவிக்கிறவன் நீதிமான். தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளாதவன் நீதிமான். உலக அசுத்தத்துக்கு தப்பி பிழைக்கிறவன், நேர்மையாய் நடப்பவன், தன் தேவன் கொடுத்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை அசுத்தப்படுத்தாதவன் நீதிமான். இப்படிப்பட்ட நீதிமான் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் செய்வார். இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவனை கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவன் நீதிமான். தேவ சமூகத்தில் தம்மை ஆராய்ந்து பார்த்து தன் ஆத்துமாவை கர்த்தருக்கு நேராக திருப்புகிறவன், இருதயத்தில் சுத்தமுள்ளவன், தன் மாம்சத்தை கறைப்படுத்திக் கொள்ளாதவன். இப்படிப்பட்டவனான இவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை கர்த்தர் தர விரும்புகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, இன்றைக்கு நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் தேவனுக்கேற்ற நீதிமான்களாக இருக்கிறோமா? கர்த்தருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு தேவனை ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகளாக இருப்போமானால் நீ விரும்புகிறதை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, நோவா ஒரு நீதிமான். ஆதியாகமம் 6:9 வாசிக்கும் பொழுது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே அவன் தன்னை நீதிமானும் உத்தமனுமாய் காத்து கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். நோவாவின் காலத்தை குறித்து மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே நாம் அநேக காரியங்களை குறித்து சிந்திக்கிறோம். இப்படிப்பட்ட இவன் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் செய்தார். அவன் நோக்கம் என்ன? தேவனுடைய எச்சரிப்பை பெற்று தேவ பயமுள்ளவனாக்கி தன் குடும்பத்தை காத்து கொண்டான். அப்பொழுது அழிவிலிருந்து அவன் மீட்கப்பட்டான். உலகத்துக்கு அழிவு வருகிறது என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் நோவாவுக்கு அறிவித்து அவனை கொண்டு ஒரு பேழையை கட்ட செய்தார். என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த உலகம் அழிவுக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கு என்பதை நாம் அறிந்திருக்கும் பொழுது நாம் ஒரு நீதிமானாய் மாற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
தேவ பயத்தை பெற்று தேவனுடைய கிருபையை பெற்று தேவனுக்குள் நாம் ஜீவிக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது ஒரு தெய்வ பயத்தோடு வாழக்கூடிய ஒரு மனுஷனாக நாம் இன்றைக்கு நம்மை மாற்றிக்கொள்ளுவோம். ஏனென்றால் கர்த்தருடைய வருகை உண்டு என்பதை தேவன் அநேக முறை நமக்கு அறிவித்திருக்கிறார். இந்த வருஷத்திலே தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய வருகை இருக்குமானால் நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? நாம் நீதிமான் என்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? தேவனுடைய எச்சரிப்பை பெற்றிருக்கிறோமா? தேவன் கொடுத்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வோமானால் தேவனுடைய வருகைக்கு நம்மை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். என அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே நானும் நீயும் காத்திருக்கும் பொழுது தேவனுடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட கர்த்தர் உதவி செய்வார். இந்த காலவேளையிலே சொல்லுவோம், கர்த்தாவே, பாவிகளாகி எங்கள் மேல் உமது இரத்தத்தை எங்கள் மேல் ஊற்றி எங்கள் ஆத்துமாவை கழுவி எடுத்து நீதிமான் என்ற வாழ்க்கை எங்களுக்கு கொடுத்ததுக்காய் உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்றால் வேதம் சொல்லுது, தேவன் வருகிறார், அவர் சீக்கிரமாய் வருகிறார். நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு தேவராஜ்யத்துக்கு நாம் போவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு ஒருவேளை நீ ஆயத்தப்படாவிட்டால் இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் உன்னோடும் என்னோடும் பேசுகிறதை அறிந்து நாம் தேவனுக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் நண்பின் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி. மாறாத தேவனாக எங்களோடு கூர்ந்து எங்களை நீதிமானாய் மாற்றி இந்த உலகத்திலே கறையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே மாசற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும். தேவ ராஜ்யத்திலே நாங்கள் சேர நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.